அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. ஸ்ரீமத்திய விசுத்தாரியே மனோநந்தன எதுவே நந்த நந்தன சுந்தரைய கோதாய் நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுக்கு பணம், நிம்மதி, மகிழ்ச்சி, ஆனந்தம் எது வேணுமானாலும் சரி, நீங்கள் வந்து எந்த ஒரு சிரமமும் பட தேவையில்லை. நான் சொல்கிற இந்த எளிமையான விஷயத்தை நீங்கள் செஞ்சாவே போதும், உங்களுக்கான அனைத்து வகையான சிறப்பு, பதினாறு வகையான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அது என்னென்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாரத்தில் ஏழு நாள் இருந்தால் கூட அந்த வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப சிறப்பு. இந்த வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்திங்கன்னா நீங்கள் சாயந்தரம் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள்கிட்ட மகாலட்சுமி போட்டோ இல்லைனா கூட மொத்தம் ஆல்ரெடி எல்லாத்துலேயும் லட்சுமி படம் வச்சுருப்பாங்க. அந்த லட்சுமி படத்தையே வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆறரை மணிக்கு மேலே ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு கல்லுப்பு வாங்குங்க. கடையில் போய் கல்லுப்பு வாங்க. அதை உங்களோட முதல் குழந்தைகளை கொடுத்தோ அல்லது வீட்டிலுடைய குடும்பத்தை விட்டு பணம் கொடுத்து அந்த கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா வெற்றிலை பாக்கு போடுறது ரொம்ப நல்லது. அது போல் அந்த பீடா கூட போடலாம். இது ஃபாலோ பண்ணிங்க. வெள்ளிக்கிழமை வந்து அதிரசம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிரசம் வந்து ஸ்வீட்டில் அதாவது நீங்கள் வச்சு நீங்கள் அதிரசம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ வெள்ளிக்கிழமை வந்து இப்போ துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பு தான். துர்க்கை அம்மனுக்கு எங்கே போக முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்கள் வீட்டில் ஒரு நல்ல ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து எந்த ஒரு க இதிலும் போடாமல் அதாவது கடையில் வாங்கி அந்த காய் அதில் இருக்க அதாவது முள்ளுப்பட்டாடின்னு சொல்லுவாங்க, அது இல்லாமல் நல்லா எலுமிச்சை பழம் வாங்கி அதில் குங்குமத்தை வச்சு நீங்கள் அந்த பூஜையில் வச்சு அதை நீங்கள் துர்க்கை அம்மனாக வச்சு வாங்கினா கூட மிகப்பெரிய சக்தி உண்டு. ஆனால் இந்த எலுமிச்சை பழத்தை விளக்கு போடாதீங்க. இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை வச்சு அதை குங்குமம் வச்சு நீங்கள் அதை துர்க்கை அம்மனா நினச்சா கூட நல்லா சக்தி கிடைக்கும். அது வெள்ளிக்கிழமை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி கோயிலுக்குன்னு போகிறோம் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் சொன்னால் அது வந்து பழனி முருகன் கோயில் சிறப்பு. வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து முருகனை தரிசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பெருமாள் அப்படியே பார்க்குறதும் வெள்ளிக்கிழமை போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வெள்ளிக்கிழமைனாலே ஏன் வந்துச்சுன்னா, அந்த காலத்துலேருந்து வாரத்தில் ஏழு நாள் இருந்தால் கூட அந்த வெள்ளிக்கிழமை தான் வந்து மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக அது இருக்குது. அது வந்து சுக்கிரன், சுக்கிரன் தான் நம்முடைய இப்போ வாழக்கூடிய லௌதீக வாழ்க்கைக்கு அவர் தான் வந்து காரகத்துவம். ஸோ அவருடைய காலத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதாவது சுக்கிரனுடைய அந்த காலகட்டத்தில் தான் நம்ம காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இது லௌகிக வாழ்க்கை, லௌகிக வாழ்க்கைன்னா அவர் தான். ஸோ அவரை வந்து நம்ம அந்த டைமில் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு உட்காந்து இந்த தாயக்கட்டை விளையாடுறது, இல்லை பல்லாங்குழி விளையாடுறது, இல்லை பரமபதம் விளையாடுறது, இல்லைன்னா சீட்டு விளையாடுறது, இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் சொன் சொன்ன பதினாறு வகையான செல்வங்கள் எல்லாமே கிடைக்கும். அது முக்கியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய செல்வம் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையே இருக்காதுன்னு வச்சுங்களேன். பணங்கிற ஒரு விஷயமே வந்து உங்களுக்கு வந்து இல்லாமல் அபரிவிதமாக வந்து நல்லா உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பாக இருப்பீங்க. இது வந்து என்னுடைய குருநாதர் வந்து டாக்டர் ஏபிசி சார் தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அதை நான் ஃபாலோ பண்ணி நானும் இதை ஃபாலோ பண்ணி வளர்ந்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ நீங்களும் அதை அந்த ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அவருடைய ஆராய்ச்சியும் சரி, நாங்கள் போகக்கூடிய வாஸ்து கிளைனாலும் சரி, நாங்கள் சொல்லக்கூடிய அந்த அட்வைஸ்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டு அதுபடி செய்கிறாங்க, சிறப்பாக இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ப்ராக்டிக்கல் தான், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து இதனால் நீங்கள் எங்கே எங்கேயும் இல ஏதாவது இல இழக்க போகிற எந்த பொருளுமே கிடையாது. ஏன்னா ஒரு தகடு வச்சோ தாயத்தை வச்சோ நீங்கள் சரி பண்ணி அதுக்கு பணம் வாங்கிட்டு போயிட்டு அதை வைக்கிறது அது உங்களுக்கு பணம் இழப்பு தான் சொல்ல முடியும். இதில் நீங்கள் எந்த அளவுலையும் பணம் இழப்பு போகிறது அவசியமே கிடையாது, அவசியமே இல்லை. ஏன்னா இந்த பணம் இழக்கக்கூடிய சூழ்நிலை இது கிடையாது. ஸோ அதனால் இது நீங்களே செய்யக்கூடிய விஷயந்தான், ஈஸியாக செய்யக்கூடிய விஷயந்தான். இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலும் பல நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.